ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் Mrs. Subscriber கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் பெயர் நான் தான் பலசாலி. நான் தான் பலசாலின்னு சிங்கம் எப்போது பார்த்தாலும் தற்பெருமை அடித்து கொண்டு இருந்தான். அப்போது இந்த செயல் வந்து கண்டு முயல், நரி, ஆமை, மான் ஆகிய விலங்குகளுக்கு எரிச்சல் ஏற்பட்டதாம். சிங்கத்தின் தற்பெருமையை ஒருவரும் அடக்க முடியாமல் அடங்கி ஒடுங்கி இருந்தனராம். அந்த காட்டில் ஒரு குளம் இருந்தது. அதில் நட்சத்திர ஆமை ஒன்று வாழ்ந்துக்கிட்டு இருந்ததாம். அந்த குளத்தை ஒட்டி ஒரு நாவல் மரம் இருந்தது. அதில் அணில் ஒன்று வாழ்ந்து வந்தது. அணிலும் ஆமையும் ரொம்ப டியர் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் சிங்கம் மரத்தில் இருந்த அணிலை பார்த்து, அணிலே, நான் கீழே இருக்கிறேன், நீ மரத்தின் மீது இருப்பதா? நீ என்னை விட பெரியவனா? கீழே வந்து என்னை வணங்கி நில், இல்லைன்னா தோலை உரித்து களி போட்டு விடுவேன்னு அதட்டியதாம். அணிலும் பயந்து போய் சிங்கம் சொன்னது போல் நடந்துதான். சிங்கம் அந்த இடத்த விட்டு போனதும் குளத்தை விட்டு வெளியே வந்தது நட்சத்திர ஆமை. அணில் தனகு தலை குனிந்து நிற்கிறத பார்த்து, ஆமை ஆமையே, ஏன் கவலைப்பட்டு நின்றுட்டு இருக்கிற? இந்த சிங்கம் நம்ம கிட்டத்தான் அதை வாலாட்டும். இதே யானைக்கிட்ட போய் நான் சொல்வது செய்யணும் அப்படின்னு சொல்லணுமா? நாம் அதை விட பலசாலி பலசாலியற்றவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு ஆமை சொல்லிச்சாம். ஆமை, மீன், நத்தையெல்லாம் குளத்துல தான் வாழும். அணில், குரங்கு, மான்லாம் நிலத்துல வாழும். சரி, கதைக்கு வருவோம். அணிலும் ஆமையும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு எறும்பு வெளியில் வந்துதான். வெளியில் வந்து, ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பேசியதை கேட்டு எனக்கும் சிங்கத்தின் மீது கோபம்தான் வருது. சிங்கத்தின் கொட்டத்தை நான் அடக்கி காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிச்சாம். எப்போதும் அந்த சிங்கம் ஆலமரத்துக்கு அடியில் தான் படுத்து தூங்குமா. நாளைக்கு நீங்கள் வந்து பாருங்கள், யார் பலசாலி அப்படின்னு நான் நிரூபித்து காட்டுகிறேன்னு சிங்கம் சொன்னிச்சாம். சி யார் பலசாலின்னு அக்க நிரூபித்து காட்டுகிறேன்ட்டு எறும்பு சொன்னிச்சாம். வழக்கம் போல் ஆலமரத்துக்கடியில் சிங்கம் படுத்து கொண்டு இருந்துதான். அந்த ஆமை ஒரு கல்லுக்கடியில் ஒளிஞ்சு கொண்டு இருந்துதான். நம்ம அணில் அண்ணே ஒரு செடி நம்ம அணில் அண்ணே ஒரு செடிக்கு உள்ளே ஒளிஞ்சு இருந்துதான்.
எறும்பு மெதுவாக சென்று சிங்கத்தின் காதுக்குள்ளே பூந்து கடி கடின்னு கடிச்சுதான். சிங்கம் ஐயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க ஆனால் சத்தம் போட்டுதான். நீ தான் பலசாலியாச்சே, முடிந்தால் உன்னை காப்பாற்றிக்கொள்ளு அப்படின்னு சிரிச்சுதான் எறும்பு. அணிலும் ஆமையும் தைரியமாக சிங்கம் முன்ன வந்து சிங்கம் முன்னாடி வந்து சிரித்து சிரித்து ஆட்டம் போட்டுதான். கட்டெரும்பு என்ன சொன்னுச்சான்? சிங்கத்தின் பலம் கட்டெரும்புவிடம் பலிக்கவில்லை. ஆமை அணில் இரண்டும் சிங்கத்தை விட்டு விடும்படி கூறவே கட்டெரும்பு என்ன பண்ணுச்சான்? சிங்கத்தின் காதிலிருந்து வெளியே வந்ததாம். அண்டையிலிருந்து சிங்கம் தான் மட்டும் பலசாலி என்று சொல்வதை விட்டு விட்டது, நினைப்பதையும் விட்டு விட்டது. கதை இதோடு முடிந்து விட்டது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.